மக்களே வணக்கம், welcome back to the channel. So கண்டினியூஸாக வந்துட்டு மழை வந்துட்டே இருக்கிறனால எல்லா செடிகளுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக தலை தலைன்னு இருக்கிறத பார்த்தா தெரியும். ஸோ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனாக நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து 2-3 நாளாக போட முடியல. ஸோ இனி பார்த்துட்டிங்க அப்படின்னா நானும் ஒரு 4 நாள் கழித்து வந்து பார்க்கும்போது எல்லா செடிகளுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. மழை வந்து கண்டினியூஸாக இருக்கிறனால நம்ம தோட்டத்தில் வந்துட்டு எப்போவுமே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியான இலைகளும் அந்த மாதிரியான எல்லாமே இருக்கும். அதாவது போட்ட விதைகள் நம்ம இது வரைக்கும் முளைக்காமல் சும்மா கடந்து மண்ணுக்குள்ளேயே ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருந்த விதைகள் கூட இப்போ முளைச்சி வர்ற வந்து நான் பார்த்துருக்கேன். இது வந்துட்டு வில்வம். இது வந்து ஒரு 4 இலை வரும், அப்புறம் கரிஞ்சு போகும், மறுபடியும் கீழே வேர்லேருந்து வளர்ந்து வரும். இப்படியே தான் இது இருக்குது. இதுக்கு வந்துட்டு எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு இன்னும் வந்து நான் கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணலை. ஷேடில் வச்சாலும் பெருசாக இது இல்லை, வெயிலில் வச்சாலுமே பார்த்திங்கன்னா அதை வளருது, அப்புறம் வந்து கரிஞ்சு போயிடுது. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து கண்டே பிடிக்க முடியல. இந்த டைம் ஆகுது என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிச்சி இது எப்படி வில்வம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸோ அதை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து தெச்சிப்பூ, லைட் பிங்க் கலரில் வர்றது. ஒரு வேரோட கொண்டு வந்து சின்ன வேரோட கொண்டு வந்து வச்சது தான். மழை வந்துட்டே இருக்கிறதுனால இதுவும் வந்து நல்லா ஹெல்த்தியாக பிடிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு விதை கொண்டு வந்திருக்கேன். இது வந்து முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதை. ஸோ நம்ம வந்துட்டு நிறைய யூடியூப்லேயும் சரி நிறைய இடங்கள்ல வந்துட்டு இப்போ இந்த ஹேர் ஆயிலுக்கு வந்துட்டு இந்த முதியோர் கூந்தல் அப்படிங்கிற ஒரு மூலிகை பற்றி நம்ம நிறைய தேடிட்டே இருப்போம். நம்ம வீடியோஸில் சொல்லுவாங்க, ஆனால் நிறைய அந்த செடிகள் வந்து கிடைக்கிறதில்ல. மழை பெய்கிற சமயத்தில் இதோட இலைகள் அந்த கொடி மாதிரி கிடைக்கும். அப்போ வந்து எடுத்து வச்சுட்டு அதை வந்து சேவ் பண்ணி வச்சு அதுலேருந்து எண்ணெய் காய்ச்சிட்டும் வராங்க. ஸோ அது பிஸ்னஸாக பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து போன மழையில் வந்துட்டு நான் அந்த செடி வந்துட்டு வாங்கியிருந்தேன், எண்ணெய் காய்ச்சறதுக்காக வாங்கியிருந்தேன். அதுவும் நமக்கு வந்து சேரும் போதே பார்த்துட்டிங்கன்னா நல்லா காஞ்சி போன மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஸோ அதில் வந்துட்டு நிறைய விதைகள் இருந்துச்சு. அந்த விதைகளை எடுத்து வச்சு போடுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இது எப்போ போடணும் அப்படின்னா நல்ல மழை வரும்போது. நான் வாங்கினது வந்துட்டு நல்லா வெயில் ஸ்டார்ட் ஆகிற டைமில் வந்து வாங்கினதுனால அப்போ போடாமல் வச்சுருந்தது. அண்ட் இப்போ மழை வந்துகிட்டே இருக்கனால இந்த விதைகளை வந்து தூவி விடலாம். வளருதா என்னங்கிறதையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான மூலிகை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சையாக இருந்தாலும் வந்து அதோட பெனிஃபிட் இருக்கும், காஞ்சி போச்சுனாலுமே அதோட பெனிஃபிட் இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்துட்டு மருதாணியோட விதைகள் மாதிரி இருக்கும். மேலேயுமே அப்படி தான் இருக்குது, கீழே வந்துட்டு அதுக்குள்ள விதைகளுமே பார்த்துட்டிங்கன்னா அப்படி தான் இருக்குது. மேலே வந்துட்டு மருதாணி விதை எப்படி உருண்டை உருண்டையாக இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. உள்ள விதைகள் வந்துட்டு நம்ம புளிச்சக்கீரை விதைகள் இருக்கும் இல்லையா, மயில் மாணிக்கம் புளிச்சக்கீரை விதைகள்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த விதைகளை வந்து தூவி விட்டுறலாம்.
ஸோ மழை வந்துச்சு அப்படின்னா இது வந்துட்டு நல்லா முளைச்சி வரும். இதுலேருந்து நம்ம வந்து விதைகளை எடுத்து வச்சு நமக்கு தேவையானவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த விதைகள் வந்து கிடைக்காது, இந்த செடி கீரை வந்து கிடைக்காத மாதிரி இருக்கும். அவங்க இந்த மாதிரி விதை கிடைச்சிது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொன்று நான் என்ன பார்த்தேன்னா, வாடாமல்லி ஒயிட்டு பிங்க்குன்னு சொல்லிட்டு ரெண்டு கலர் தூவி விட்டுருந்தோம். ஸோ வந்துச்சு, நம்ம போட்ட டைம்லேயே வந்துச்சு. அது வந்து வெயில்னால கரைஞ்சி போச்சு. இப்போது உள்ளே நம்ம வந்து ஃபெப்ரவரி அந்த டைமில் போட்ட விதைகள் இப்போது வந்து உள்ளே தூங்கிட்டு இருந்தது வந்து மேலே முளைச்சி வந்துட்டுருக்கு மழைக்கு, இந்த இங்கே இருக்கிறதெல்லாம். ஸோ இதில் வந்துட்டு அவரை விதை எடுத்து வச்சுருந்தேன். கீழே வச்சா நம்ம மறந்துடுவோம்னு சொல்லிட்டு இந்த தொட்டியில் வந்து வச்சுருந்தேன். ஸோ இந்த தொட்டியில் மழை வந்து மழைப்பட்டு எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்போவோ போட்ட விதைகள் எல்லாமே வந்துட்டு இப்போ தான் வந்து முளைச்சிட்டு வந்துட்டுருக்கு மழைக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி அதாவது பழைய விதைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட இப்போ போட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக இருக்க கொஞ்சம் டல்லாக இருந்த செடிகள் கூட இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி எல்லா செடிகளுமே வந்து கொஞ்சம் நல்லா க்ரோத் அப்படிங்கிறது இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம பூச்செடிகள் ஏதாவது வாங்கி வைக்கிறோம், நீங்கள் எதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது பண்ணணும் அப்படின்னா கூட இப்போ பண்ணுங்கள், ரொம்ப நல்லாவே வளருது. ஸோ கத்திரி செடியும் வந்து நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துருச்சு. இது வந்து ரணக்கல்லி, இது வந்து வெள்ளரியோட இது. அண்ட் இந்த சீசன் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஆஸ்டரு, ப்ளூ டெய்ஸி இந்த மாதிரியான அந்த பொக்கேல வைக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா, கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ், இதெல்லாமே வந்து வரக்கூடிய சீசன். கிடச்சிது அப்படின்னா வாங்கி வச்சு வளருங்க. ரொம்ப அழகாக இந்த ஆடிப்பட்டம் இருக்கு இல்லையா, இந்த சீசனில் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக நம்ம தோட்டத்தை மாற்றுறதுக்கு அந்த செடிகள்லாம் வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.